அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு நாம் மற்ற கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இந்த மாதிரி புதிதாக தோன்ற கட்சியில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அதில் நமக்கு உண்டான மரியாதை கிடைத்தால் நாம் அவர்களுடன் பயணிக்க போகிறோம். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இரநூத்தி தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேசிய மக்கள் கட்சி, அதாவது நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டியான புத்தக சின்னத்தில் உள்ள நம் கட்சி தனித்து போட்டியிடும் என்பதை இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் நான் தேசிய தலைவர் அவர்களிடம் அறிவித்து சொல்லி முடிவெடுக்க போறேன் என்கின்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.